வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஸ்பெஷல் இட்லி உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயும் போல் பண்ணாமல் நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் பண்ணியிருக்கேன். நல்ல ஃப்ளேவராக சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான ஸ்பெஷல் இட்லி உப்புமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லேசாக வெது வெதுன்னு சூடு பண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும், ரொம்ப சூடாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் ஒரு 9 இட்லி எடுத்திருக்கேன். இது காலையில் வந்து மீதமான இட்லி. இப்போ இதை வந்து நம்ம சுடுதண்ணியில் நனைச்சிட்டு புளிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம உதுத்தோம்னா ஒதுக்க வராது. அதனால் சுடுதண்ணியில் போட்டு நம்ம நல்லா முக்கி எடுத்துட்டு புளிஞ்சோம்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த மேலே உள்ள அந்த ஹார்ட்னஸ்லாம் காஞ்சி போன மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. லைட்டாக இப்படி முக்கி எடுத்துட்டு புளிஞ்சு விட்டுக்கலாம். உடனே எடுத்துருங்க. லேசாக புளிஞ்சு விட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை கையை வச்சு உதுத்து விட்டிங்கனாலே ஈஸியாக நல்லா அப்படியே சூப்பராக வந்துடும். உதிரி உதிரியாக வந்துடும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நிறையவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு 4 எடுத்துருக்கலாம். விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா காரம் கம்மியாயிரும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அடுப்பு மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நல்லா மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க, ஏன்னா இட்லியில் உப்பு இருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்னதாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா பாதி சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், தக்காளி லேசாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படியே குழையிற அளவுக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்க அந்த இட்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே நல்லா பரட்டியாச்சு. ஒரு டீஸ்பூன் போல் இட்லி பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இட்லி பொடி இல்லாமையும் பண்ணலாம், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து கிளறி விட்டுட்டு கொத்தமல்லியில் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஸ்பெஷல் இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சேர்க்காமையும் பண்ணுவாங்க, தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த லைட்டாக அந்த புளிப்பு சுவையோடு. அவ்வளோதான், அருமையான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.